முரளி சந்தோஷமாக ஹாலில் உட்காந்துட்டு இருக்காரு. கால் மேலே கால் போட்டு ஆட்டிக்கிட்டே, அம்மம்மா சீக்கிரம் வாங்க, எனக்கு காஃபி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கேட்குறாரு. அப்படியே பார்க்குறாங்க அனு அபி ரெண்டு பேருமே சேர்ந்து. ஓ, அவன் இங்கே தான் இருக்கானா, அவனுக்கு காஃபியாக வேணும், இரு என்ன பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அனு வந்து அந்த காஃபியில் ஒரு ஸ்பூன் மிளகாத்தூளை போடுறாங்க. சூப்பர் அபி சூப்பர், போடு போடு, நல்லா மிளகாத்தூளை போடு அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கலக்கி அப்படியே அபியே கொண்டு வராங்க. இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளிக்கிட்ட கொடுக்குறாங்க. என்ன, நான் அம்மம்மா கிட்ட தான் கேட்டேன், நீ கொண்டு வந்து கொடுக்குற அப்படின்னு சொல்லிட்டு முரளி சொல்கிறாரு. இல்லை, அஞ்சலி அக்கா இங்கே இல்லை, அதனால தான் நான் போட்டு கொடுத்தேன், நீங்கள் குடிங்க, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. குடு அபி குடு, நீ கொடுக்குறல்ல குடு அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி அப்படியே குடிக்கிறாரு. குடிக்கும் போது அப்படியே புறக்கேறது தலையில் அப்படியே தட்டுறாரு, அந்த காஃபி அப்படியே வைக்கிறாரு. என்ன இது, என்ன இப்படி பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. நல்லா குடி, உனக்கு இதெல்லாம் வேணும் தான், எவ்வளோ திமிரு இருந்தால் அஞ்சலி அக்காவை ஏமாற்றணும்னு நினச்சேன், என்னையும் சேர்த்து தானே ஏமாற்றணும்னு நினச்சேன், உனக்கு வேணும்டா அப்படின்னு சொல்லிட்டு அபி சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருக்காங்க. என்ன இப்படி காஃபியில் போய் மிளகாத்தூளை போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு முரளி கேட்குறாரு. ஆமாம், அப்படி தான் பண்ணுவோம், நீ தானே சொன்ன உன்னால் முடிஞ்சதை நீங்கள் பார்த்துக்குங்கன்னு சொல்லிட்டு, இது எங்களால் முடியும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. என்ன ஒரு காஃபி கேட்டால் அதில் மிளகாத்தூளை போட்டு உங்களோட கோவத்தை காமிக்கிறீங்களா அப்படின்னு முரளி சொல்கிறாரு. ஆமாம், எங்கள் கோவத்தை தான் நாங்கள் காமிக்கிறோம், இது மட்டும் இல்லை, இதுதான் ஆரம்பம், இனிமேல் ஒவ்வொரு விஷயத்துலையும் எல்லாமே நடக்கும் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோடய அப்படியே முரளிக்கு கோவமாக வருது. அப்படியே டென்ஷனாக அங்கேருந்து போகிறாரு. அப்படியே அபி சிரிச்சுக்கிட்டே போகிறாங்க. சமையல் ரூமில் அனு இருக்காங்க. என்ன அந்த மிளகாத்தூள் கலந்து அந்த காஃபியை குடிச்சானா அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக சிரிக்கிறாங்க. முரளி யோசிக்கிறாரு, அந்த ராகவ் என்னை போட்டு அடி அடின்னு அடிக்கிறான், அபி வந்து காஃபியில் மிளகாத்தூளை போடுறாளா அப்படின்னு சொல்லிட்டு அப்படி.